தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசைநாயக்கா வெற்றி பெற்றிருக்கிறாரு. அவருடைய வெற்றி தமிழர்களுக்கான வெற்றியா இல்லை தமிழ் இனத்திற்கான விரோதமான ஒரு வெற்றியா அப்படிங்கிறது ஒரு பக்கம் நம்ம பார்ப்போம். அதனுடைய இரண்டாம் பகுதியாக இங்கே அனுரகுமார திசைநாயகத்தையும் அண்ணன் சீமானையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய இன்னொரு பகுதியும் இதை தொடர்ந்தே பார்ப்போம். ஏன், எதற்கு, எங்கே, எப்படி திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். இந்த காணொலியை நம்ம ரெண்டாக பிரித்து பார்த்தோம்னா நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். இலங்கையில் சமீபத்தில் நடந்து நேற்று அதனுடைய முடிவுகள் வெளியாகி அனுரகுமார திசைநாயக்கா தான் ஜனாதிபதி அப்படின்னு அவங்களுடைய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறாங்க. இது மிக முக்கியமாக அமெரிக்கா, சீனா, பாகிஸ்தான், இந்தியா இவங்களெல்லாம் வந்து உற்று நோக்கி பார்க்கக்கூடிய ஒரு பார்வை. எதனால இலங்கை ஜனாதிபதி யார் அப்படின்னு இந்த பெரிய நாடுகள்லாம் உற்று நோக்கி நிற்கிது அப்படின்னா இந்தியாவால். இந்தியா இதனால் எந்த நிலைக்கு வரும் அப்படின்னு அமெரிக்காவும் சீனாவும் வந்து இலங்கையில் யார் வரணுங்கிறது முக்கியம் இல்லை, இலங்கையில் யார் வந்தால் இந்தியாவுக்கு சாதகமா பாதகமா அப்படிங்கிற பார்வை தான் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும், ஏன் ரஷ்யாவுக்கும் கூட. இதில் மிகப்பெரிய புரட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். அனுரகுமார திசைநாயக்கா தமிழர்களுக்கு அவர் ஏற்றவரா, எதிரானவரா, சரியானவரா, இதையெல்லாம் தாண்டி அங்கே யார் வந்தாலும் தமிழர்களுக்கு நூறு சதவீதம் வந்து அவங்க சரியாக இருப்பாங்கன்றதை வந்து நம்ம யாருமே சொல்லவே முடியாது, அதை எதிர்பார்க்கவும் முடியாது. அப்படிதான் அவங்களுடைய கடந்த கால வரலாறு அப்படி தான் இருக்குது. இதையெல்லாம் தாண்டி ஒரு இளைஞர் அனுரகுமார திசைநாயக்கா வந்து இன்னைக்கு வந்து ஜனாதிபதி ஆயிருக்கார் அப்படிங்கிறது, அவர் பொதுவாகவே வந்து ஈழ விடுதலைக்கான எதிரானவர் அப்படிங்கிற பதிவு நம்ம எல்லாருக்கும் உறுதியாக தெரியும். ஏனென்றால் அவர் வந்து அந்த இறுதிக்கட்ட போரை கூட அவர் ஆதரித்தவர். இதற்கு முன்னால் அவருமே வந்து ஒரு போராளி குழுவாக இருந்த ஒரு கட்சியிலிருந்து வந்தவர் தான். ஜேவிபி, ஜனதா விமுக்தி பெருமுனான்னு சொல்லுவாங்க, அந்த கட்சியிலிருந்து வந்த அவர் தான். ஸோ போராளி குழுக்களாக இருந்து பிறகு அரசியலை கையில் எடுத்து இன்றைக்கு ஜேவிபி ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவிற்கு வந்திருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா பொது உடைமை சித்தாந்தம், கம்யூனிச சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்ட அந்த கட்சி. அதற்கு பிறகு இது வந்து தேசிய மக்கள் முன்னணி அப்படிங்கிற பேரில் மீண்டும் வந்து ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி அதிலிருந்து வென்றுக்கிறாங்க. ஆனால் சஜித் பிரேமதாசா ஒப்பிடுகையில் அனுரகுமார திசாநாயக்கோட ஒப்பிடும்போது சஜித் பிரேமதாசா கொஞ்சம் வந்து நமக்கு இணக்கமானவர் அப்படின்னு சொல்லப்படுது. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மிகப்பெரிய அளவில் தமிழர்களுடைய வாக்கு, இத்தனைக்கும் ஒரு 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 பொதுவான ஒரு வேட்பாளரை தமிழர்கள் மத்தியில் கூட்டமைப்பிலிருந்து நிறுத்திய பிறகும் கூட, ஆனால் சஜித் பிரேமதாசாவிற்கு வடக்கு கிழக்கில் அதிக வாக்குகளை தமிழர்கள் போட்டிருக்கிறாங்க. அந்த அளவிற்கு சஜித் பிரேமதாசாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தமிழீழ மக்கள் அனுரகுமார திசைநாயக்கவை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு தான் சொல்லணும். வடக்கு கிழக்கில் அனுரகுமார திசைநாயகவுக்கு மிகவும் ஒரு பின்னடைவான வாக்குகள் தான். இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பெற்றிருக்கிறார் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் வந்து வெற்றி பெற்றவுடன் அவர் இந்தியாவுக்கு கொடுத்திருக்கிற செய்தி என்ன அப்படின்னா, எங்களுடைய தேசத்திலிருந்து, எங்களுடைய நாட்டிலிருந்து நிலப்பரப்பின் மூலமாகவோ கடல்வெளி மூலமாகவோ வான்வெளி மூலமாகவோ பிற நாடுகளுக்கு எந்த விதமான அச்சுறுத்தலையும் கொடுப்பதற்கு மற்ற நாடுகளை அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல மிக தெளிவாகவே அவர் அதை வந்து பதிவை வந்து ஆணித்தரமாக வச்சிருக்கிறார். அந்த விதத்தில் அவர் சொன்னதை செய்தார் அப்படின்னா நமக்கு மகிழ்ச்சி தான். பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை கொண்டு வருவோமா மாட்டோமா அப்படிங்கிறது அவருடைய தேர்தல் அறிக்கையில இல்லை. ஆனால் சஜித் பிரேமதாசா தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருந்தாரு, வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பதிமூன்றாவது அந்த திருத்த சட்டத்தை நான் வந்தால் அமல்படுத்துவேன்னு வெளிப்படையாகவே சொன்னார். ஓ அதன் காரணமாக கூட வடக்கு கிழக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய தமிழ் உறவுகள் அவருக்கு வாக்கு செலுத்தியிருக்கிற வாய்ப்பு இருக்கு. அவர் வெளிப்படையாகவே சொன்னவர். அப்படி பார்க்கும்போது தமிழர்களுக்கான அப்படின்னு ஒரு தேர்தல் அறிக்கையில கூட அவர் தமிழர்களுக்கான இதை கொடுத்துட்டாரு. அதற்கு பின்னடைவு வந்து தெற்குல நடந்தாலும் இலங்கையினுடைய தெற்கு பகுதியில் நடந்துரும்னு என தெரிந்தும் கூட அவர் இதை சொல்லி இருப்பது உண்மையாகவே பாராட்டுக்குரியதான். அதற்கான நன்றியை தமிழ் மக்கள் கொடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அனுரகுமார திசைநாயக்கா அவர் வந்து இன்றைக்கு வந்த உடனே முதல் எடுத்த உடனே அவர் செய்தது ஒரு முப்பது பேரை வந்து லுக் அவுட் நோட்டீஸ், அதாவது அனைத்து விமான தளங்களுக்கும், அதாவது குறிப்பாக கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திற்கு ஒரு முப்பது பேர் அடங்கிய ஒரு பட்டியலை கொடுத்திருக்கிறார். இவங்க நாட்டை விட்டு வெளியே போயிடக்கூடாது, லுக் அவுட் நோட்டீஸ் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு முப்பது பேர். அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா அந்த முப்பது பேரும் தப்பிக்க முயற்சி செய்யலாம், இன்னொன்று வந்து அந்த முப்பது பேரையும் இனி கைது செய்யலாம் அப்படிங்கிறதும். இதற்கு இடையில அவர் பதவியேற்ற உடனேயே முதல் கைதாக எதை செஞ்சிருக்கிறார் அப்படின்னா கல்வியை குறித்து செஞ்சிருக்கிறார். வினாத்தாள் வெளியானது ஒரு தேர்தல் முகமையில இருந்து வெளியான அந்த வினாத்தாள் அது குறித்த சர்ச்சையில் உள்ள நபரை முதல் முறையாக அவர் கைது செஞ்சிருக்கிறாரு. உண்மையாகவே ஊழலை காட்டிலும் கல்வி எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறத அவர் காட்டியிருக்கிற மாதிரி தெரியுது. அடுத்த கட்ட கட்டங்களாக அவர் ஊழல்வாதிகளை தான் அவர் கையை வைக்க போகிறார் அப்படிங்கிறதும் நமக்கு தெரிய வருது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அதானுடைய அங்க செய்யக்கூடிய அந்த நிறுவனங்கள், வணிகங்கள் இதெல்லாம் வந்து முறையற்று அவர்கள் வந்து அந்த டெண்டரை எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத அவருடைய தேர்தல் பரப்புரையிலே அவர் சொன்னதும் நமக்கு தெரியுது. அப்ப இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒரு ஒரு இளம் ஒரு ஜனாதிபதியை இன்றைக்கு இலங்கை பெற்றிருக்கிறது. இந்தியா இலங்கைக்கான உறவு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுல நமக்கு வந்து இனி போக போக தான் அது சொல்லப்படும். ஆனால் இவர் ஒரு சீனாவினுடைய மிகப்பெரிய ஆதரவாளர் அப்படிங்கிறது நமக்கு கடந்த கால வரலாறுகள் வந்து அவரை பற்றி சொல்லும்போது அப்படிதான் வருது. ஆனால் அவர் கட்சி ஆட்சியை பிடிப்பதற்காக தேர்தல் யுக்திக்காக அதை செஞ்சிருந்திருக்கலாம். ஆனால் நம்ம நினைக்கிறது அவர் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றவுடன் மற்ற நாடுகள் மற்ற நாடுகளினுடைய துணை வேண்டும் அப்படின்னா ஒரு ஜனாதிபதி நினைக்கக்கூடிய சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா மிகப்பெரிய பொருளாதார சிக்கல்களில் சிக்கி தவித்த ஒரு தேசம். அந்த தேசத்திலிருந்து அந்த மக்கள் மிகுந்த ஒரு நம்பிக்கையோடு அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அப்படின்னா முற்காலங்களில் நடந்த மாதிரி நடக்காம அண்டை நாடுகளாக மிகப்பெரிய சக்தி நாடாக சொல்லக்கூடிய இந்தியா தான் அவங்களுக்கு அண்டை நாடு. அப்படிப்பட்ட விதத்தில் பார்க்கும்போது அவர் எந்த அளவிற்கு இந்தியாவோடு அவர் நட்புறவு கொள்ளப் போகிறார், எந்த அளவிற்கு வந்து சீனா அமெரிக்காவை வந்து அவர் வந்து சமநிலைப்படுத்த போகிறார் அப்படிங்கிறதெல்லாம் அவருடைய விவேகத்தை பொறுத்து, அவருடைய ஆட்சியினுடைய நிர்வாகத்தை பொறுத்து தான் அமையப்போகுது. இது இலங்கையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு மாற்றம். இது மாற்றமா மக்களுக்கான ஏமாற்றமா என்பதை இனி வரும் காலத்தில் தான் அதை நாம் வந்து கணிச்சு சொல்ல முடியும். இப்போ நான் இரண்டாவது பகுதிக்கு வர்றேன். வெறும் மூன்று புள்ளி மூன்று சதவீதம் மட்டுமே சென்ற தேர்தலில் பெற்ற ஜேவிபி இன்றைக்கு ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவிற்கு பத்து மடங்கு உயர்ந்ததாக சொல்றாங்க. மூன்று புள்ளி மூன்றுல இருந்து பத்து மடங்குனா எங்க வந்திருக்குன்னு பாருங்க. இதற்கு முன்னால் ஆட்சி செய்த அத்தனை கட்சிகளும் வீழ்ந்து விட்டன அப்படிங்கிற ஒரு வரலாற்று புரட்சியை இலங்கை மக்கள் செஞ்சிருக்கிறாங்க. சிங்கள மக்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு வாழக்கூடிய ஈழத்தமிழ் மக்களும் சேர்ந்து இந்த புரட்சியை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா வெறும் மூணு புள்ளி மூணு எங்க இருக்கு, இன்றைக்கு ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஐம்பது சதவீத வாக்குங்கிறது எத்தனை மடங்கு ஒரு புரட்சியை ஏற்படுத்தி இருக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தவர், ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர், ஒரு விவசாயி குடும்பத்தில் பிறந்தவர். இவருக்கு பின்னால இவர்களுடைய உறவினர்களோ இவருடைய குடும்பத்தார்களோ யாரும் குடும்ப எந்த விதமான அரசியல் தலைவர்கள் அப்படிங்கிற பின்னணியில் இல்லாத ஒருவர், இளம் வயது ஐம்பத்தி ஐந்து வயதே உடைய ஒரு இளம் ஒரு ஜனாதிபதியை இன்றைக்கு இலங்கை பெற்றிருக்கிறது. இதை நான் அப்படியே வந்து தமிழ்நாட்டினுடைய நாம் தமிழர் கட்சியோடு உங்களோடு ஒப்பிட வேண்டும் என நினைக்கிறேன். இதே போலதான் எந்த அரசியல் பின்னணியும் இல்லாத, எந்த அரசியல் குறித்த குடும்ப விழிப்புணர்வும் இல்லாத ஒரு குடும்பத்தில் அனு அனுரகுமார திசைநாயக்கா மாதிரியே ஒரு கிராமத்தில் பிறந்த ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் தான் அண்ணன் சீமான் என்பதை இந்த நேரத்தில் நம்ம வந்து குறிப்பிட்டு பார்க்கணும். இரண்டையும் ஒப்பிட்டு பாருங்கள். அங்கே ஏற்பட்ட புரட்சி தான் இங்கும் நடக்கும். ஏன் ராஜபக்சேக்கு இல்லாத ஒரு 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 பெரிய மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்ற ஒரு ராஜபக்சேயின் குடும்பம் இன்றைக்கு தரைமட்டமாகி விட்டது. இன்னும் சொல்ல போனால் ராஜபக்சேயுடைய குடும்பத்தில் உள்ள அனைவருமே நாட்டை விட்டு வெளியேறி விட்டார்கள். இன்னைக்கு சொல்லியிருக்காருல, ஒரு முப்பது பேர் அடங்கிய நபர்கள் வந்து இந்த சர்வதேச விமான நிலையத்தை விட்டு போகக்கூடாது, விமானம் மூலமாக செல்லக்கூடாதுங்கிற ஒரு லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்த மாதிரியே கொடுப்பார் என்பதை அறிந்தே ராஜபக்சேயின் குடும்பம் வெளியேறிட்டதா சொல்றாங்க. குறிப்பா நமல் ராஜபக்சே என்கிட்ட உதயநிதி ஸ்டாலினா நான் ஒப்பிட விரும்புறேன். நீங்க என்ன வேணா பட்டம் சூட்ட முயலலாம். இதற்கு முன்னால் ராஜபக்சே அரசை இன்று இருக்கக்கூடிய திமுக அரசு உற்று நோக்கணும். எவ்வளவு பெரிய அதிகாரத்தின் உச்சத்தில் இருந்தவர்கள் அந்த அதிகாரமே அவர்களை அழித்தது அப்படிங்கிற அந்த வரலாறை திமுக உணரணும். முக்கியமா உதயநிதி உதயநிதி ஸ்டாலின் உணரணும். எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யங்கள் கூட காலங்கள் மாறும்போது, மக்களுடைய மனநிலை மாறும்போது தரைமட்டம் ஆகிவிட்டது அப்படிங்கிறத உணரணும். எப்படி இலங்கையில் ஒரு இளம் ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்தார்களோ, மூன்று புள்ளி மூன்று வாக்குகள் பெற்ற ஒரு ஜேவிபி அந்த கட்சி இன்று ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஐம்பது சதவீதத்திற்கு மேலான ஒரு வாக்கை எப்படி பெற்றதோ அதே போல அதே போல பின்னணியிலே உள்ள இனம் சார்ந்த ஒரு அரசியல் செய்கின்ற நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானும் இதே போல தமிழ்நாட்டில் ஒரு நாள் ஆட்சி அமைப்பார்கள் என்பதை இன்று கொக்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அதிகாரத்தினுடைய ஆணவத்தில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட கட்சிகள், அந்த திராவிட கட்சிகளுக்கு ஒட்டுண்ணிகளாக இருக்கக்கூடிய இவர்கள் எல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய உண்மையாக இன்று இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சாதாரணமாக இருந்தவன் மேலே வருகிறான், மேலே இருந்தவன் கீழே போகிறான் என்பது அரசியலில் ஒரு சாதாரண விஷயம் என்பதை புரிந்து கொண்டு தமிழ்நாட்டு அரசியலிலே மக்கள் விழிப்புணர்வு எந்த அளவிற்கு வரும் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்கு ஏற்ற மாதிரியான ஒரு அரசியல் தலையீடுகளை, ஒரு அரசியல் மாற்றங்களை இங்கு கொண்டு வர வேண்டும். இதை மக்கள் உணர வேண்டும். மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை ஆட்சியாளர்கள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் நினைத்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றியுள்ள நாடுகளிலே என்ன நடக்கிறது என்பதை தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய, இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அதிகாரத்த வர்க்கத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள், ஆளும் வர்க்கத்தை சார்ந்தவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இங்கிட்டு பாகிஸ்தானில் மக்கள் புரட்சி, வங்காளதேசத்திலே மக்கள் புரட்சி, கீழே இலங்கையிலே மக்கள் புரட்சி, நம்மை சுற்றியுள்ள நாடுகளெல்லாம் மக்கள் புரட்சி நடக்கும்போது ஏன் இந்தியாவில், ஏன் தமிழ்நாட்டில் மக்கள் புரட்சி வெடிக்காது? நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.